வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம பாரத பிரதமர் அடிக்கடி போகும் இடமாக மாறிவிட்டது நம்ம அயோத்தியா. அந்த மாதிரி நமக்கும் ஒரு ஆவல் ஆசை, ஆன்மீகத்தை நாடுவ நபர்கள் ராமரின் ஜென்மபூமியை போய் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். சரி, ஒரு மினிமம் பட்ஜெட்டில் போகணும்னா என்ன பண்ணலாம்ங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திங்கள் அன்றும் ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தியாவுக்கு ஒரு ரயில் போகிறது. அந்த ட்ரெயின் வந்து சென்னை எழும்பூர் எக்மோரில் நைட் பகல் 12 மணிக்கு வருகிறது. அந்த ரயிலோட எண் நம்பர்னு பார்த்தோம்னா 22613. அதை ஷார்ட்டாக அந்த ட்ரெயினோட பேர் RMMAYC, RMMAYC train number வந்து 22613. இதை நெட்டில் போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். சரியாக புதன்கிழமை காலை 9 மணிக்கு அயோத்தியா போயிடலாம். அயோத்தியா தாம்ங்கிற ரயில் நிலையத்தில் நம்ம இறங்கிக்கலாம். அயோத்தியா கண்டோன்மெண்ட்டுங்கிறது கடைசி ஸ்டேஷன். அங்கே போய் இறங்கினோம்னா மறுபடியும் 15 கிலோமீட்ரு திரும்ப வர வேண்டியிருக்கும். அதனால் நம்ம அயோத்தியா தாமில் இறங்கிடணும். அயோத்தியா தாம் இறங்கி நேராக சரயு காட், இதை ராம் காட்டுன்னு சொல்லுவாங்க, 2 கிலோமீட்ரு நடந்து தான் வர வேண்டியிருக்கும். அங்கே குளித்து விட்டு மீண்டும் வந்த வழியே ஒரு 1.5 கிலோமீட்டர் திரும்பினால் அனுமான்காரி என்னும் அனுமன் கோட்டை காவலாக இருக்கும் கோயிலை அடையலாம். 50 படிக்கட்டுகள் ஏறி அனுமன் தரிசனம் செய்து அங்கிருந்து வெளியே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீராம் ஜென்மபூமி நுழைவாயிலை அடையலாம். பெரிய லக்கேஜ் பேக் வச்சுருந்தோம்னா போலீஸ் செக்கிங் இருக்கும். முன்பே வலது பக்கத்தில் லாக்கர் அறை இருக்கும். அங்கே வந்து பொருட்களை பாதுகாப்பாக மொபைல் வாட்ச் தவிர மற்ற எல்லாத்தையும் வைத்துவிட்டு செல்ல வேண்டும். உள்ளே சென்றவுடன் இலவச பொருள் வைப்பவரை கவுண்டரில் உள்ள ஒரு சிறிய பேக், ஹேண்ட்பேக், இடுப்பு பெல்ட், மொபைல், வாட்ச் முதலியன வைத்துவிட்டு செல்ல வேண்டும். 2 இடத்துல பொருளை வைக்கணும். பொருள் வைக்க குறைந்தது 30 முதல் 40 நிமிடங்கள் வரை வரிசையில் காத்திருக்க வேண்டியிருக்கும். மீண்டும் உள்ளே பாதையில் சென்றவுடன் ஒருவர் பின் ஒருவர் கணக்கில் 2 வரிசையாக எறும்பு ஊறுவது போல் இடிபாடு இல்லாமல் நடந்து செல்லலாம். 200 மீட்டர் நடந்தால் கோயிலின் முன் மண்டபத்தில் இருந்தே ஸ்ரீ பாலராமனை தரிசித்து கொண்டே அருகில் செல்லலாம். சுமார் 20 மீட்டர் தொலைவில் இருந்து ஸ்ரீராமனை கண்குளிர தரிசனம் செய்து வெளிவரலாம்.
பூந்தி இல்லைன்னா சர்க்கரை கற்கண்டு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். வெளிவரும் வழியில் பர்ஸு, மொபைல், பேக் போன்ற பொருட்களை பெற்றுக்கொண்டு நுழைவு வாயிலை அடைந்து விடலாம். பிறகு மீண்டும் அனுமன்காரி என்னும் கோயில் அருகே வந்து தசரதன் மகாராஜாவோட மாளிகையை தரிசனம் செய்ததாம். இங்குதான் ஸ்ரீராமனும் லட்சுமணனும் பரதனும் சத்ருகனும் ஓடி ஆடி ஆடி பாடி விளையாடிய உப்பரிகையை பார்க்கலாம். அங்கிருந்து வெளிவந்து வலது பக்கம் திரும்பி ஒரு 50 மீட்டர் நடந்தால் ஒரு பழைய வீட்டில் தசரதன் புத்திரகாமிஷ்டி யாகம் செய்த இடத்தை தரிசிக்கலாம். பிறகு மீண்டும் தசரதன் மாளிகை வழியாக பக்கவாட்டு சந்தில் நுழைந்தவுடன் பின்புறம் சென்றால் ஜனக மகாராஜன் சீதைக்கு சீதனமாக கட்டி கொடுத்த மாளிகையை காணலாம். வழியெல்லாம் இப்போது அன்னதானம் செய்கிறார்கள். வழியிலெல்லாம் மடம் அறைகள் உள்ளது. முன்பதிவு செய்துவிட்டு செல்வது நலம். ஒவ்வொரு புதன்கிழமை இரவு 11 மணிக்கு அயோத்தியா கண்டோன்மெண்ட்டில் இருந்து சென்னை அல்லது ராமேஸ்வரத்திற்கு ரயில் திரும்புகிறது. அதே நம்பரில் கொஞ்சம் வித்தியாசம், 22614. முதல்ல நம்ம சொன்னது 22613. இது சென்னையிலேருந்து அயோத்தியா போகிறது, ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ அயோத்தியா கண்டோன்மெண்ட்டிலேருந்து 22614. இது அங்கேருந்து வரும்போது AYYRMMன்னு வரும். லக்னோவுக்கு வந்தும் சென்னைக்கு திரும்பணுங்கிறவங்க அப்படியும் வரலாம். ஆனால் இது போன ட்ரெயின்லேயே திரும்பி அன்றைக்கி நைட்டே திரும்பி வரலாம். இந்த இடத்துல போகும்போது நமக்கு தேவையான தண்ணீர் பாட்டில், நமக்கு தேவையான உடைகளை மட்டும் எடுத்து போனால் போதும். இங்கே நிறையா நாட்டுக்கோட்டை சத்திரம் இருக்குது. தமிழ் உணவு கிடைக்கும் அங்கே. இங்கே செல்வதற்கு முன்பு கொஞ்சம் தகவல் கொடுத்துட்டு போனோம்னா நல்லது. இந்த நாட்டுக்கோட்டை சத்திரம் வந்து ஸ்ரீராம் மந்திரில் பேம்பு பஜார்ங்கிற இடத்துல இருக்குது. அவங்களோட ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் வந்து 7311166233. இது ஒரு நம்பரு. இன்னொரு நம்பர் வந்து 7373070733ங்கிறது இன்னொரு நம்பர். இந்த இடங்கள்ல சொல்லிவிட்டு நம்ம அங்கே போகும்போது அவங்க நம்மளுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து வச்சுருப்பாங்க. சிரமத்தை தவிர்க்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் என்ன விரும்புகிறவங்க இன்னொரு இடம் இருக்குது. சீதாராம் பியாஸ்ன்னு சொல்கிற ஒரு கஞ்ச்னு சொல்லுவாங்க தெரு. அந்த இடத்துல ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அந்த இடத்துல கூட நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போகலாம். அந்த நம்பர் வந்து 9532065447. ஸோ இந்த மாதிரி குறைந்த பட்ஜெட்டில் நம்ம எங்கேயும் ஸ்டேக்குன்னு செலவு பண்ணாமல் ராமரை மட்டும் தரிசிக்கணும்னா நேராக ஒரே ட்ரெயினில் போய் அதே ட்ரெயினில் திரும்ப வரலாம். வாழ்க வளமுடன்.